ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு சௌபாக்கியம் யோகத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு இருக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பேரே சொல்லிடுங்க, சௌபாக்கியம். சகலவித சௌபாக்கியங்களையும் பெற்று நலமோடு வாழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கல்யாணத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணப்பெண்ணை ஆசீர்வாதம் செய்வார்கள். இது வந்து ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தை. அந்த அளவுக்கு இது ஒரு சுபமான யோகம். இந்த யோகத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை வந்து சுக சௌகரியங்களோடு அனைத்து விதமான செல்வ வளங்களோடு நிறைந்திருக்கும். இந்த சௌபாக்கிய யோகத்தில் பிறந்தவர்கள் பெரியவர்கள் மீது நல்ல மரியாதை கொண்டவர்களாகவும், மகான்கள் மீது மிகுந்த அளப்பரிய நம்பிக்கை கொண்டவர்களாகவும், தெய்வ நம்பிக்கை கொண்டவர்களாகவும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நல்ல உறுதியான மனப்பக்குவமும் நல்ல செயலாற்றும் செயல்திறனும் கொண்டவர்களாகவும் இந்த சௌபாக்கியம் யோகத்துல பிறந்தவங்க இருக்கிறாங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா தான தர்மங்கள் அதிகம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. இந்த சௌபாக்கியம் யோகத்துல பிறந்தவர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பெண்களாக இருக்கும் பொழுது தன்னை காண வரும் சுமங்கலிகளுக்கு அவங்க வந்து அந்த மங்கள பொருட்களை கொடுத்து ஆசீர்வாதம் செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். இது வந்து இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையையும் நல்ல முறையில மாத்தும். அப்போ வயசுல சின்னவங்களா இருக்கிறவங்க, நாங்க எப்படிங்க வரக்கூடிய பெரியவங்களை வாழ்த்துறது? பெரியவங்களை நீங்க வாழ்த்த வேண்டாங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த பெரியவர்கள் வரும்பொழுது அவங்களுக்கு வந்துட்டு இந்த வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து, ஒரு மட்டை தேங்காய் வைத்து, ஒரு பிளவுஸ் துணி அந்த பிட்டு வச்சு, அது கூட வந்து மங்கள பொருட்களான வளையல்கள், மஞ்சள், குங்குமம், பொட்டு இதெல்லாமே வச்சு கொடுத்து அவங்க கையில கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது வந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இன்னும் மேன்மையான நிலையை ஏற்படுத்தும். இதே வந்து ஒரு பெரியவங்க தன்னை காண வரும் சிறியவர்களாக இருந்தால் இது எல்லாத்தையும் இவங்க அந்த சின்னவங்களுக்கு கொடுத்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது இருவருடைய வாழ்க்கை நிலையும் நல்ல முறையில மாறும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் இதுல இருக்குங்க. ஒரு கணவருக்கு உடம்பு சரியில்லை, அந்த பெண் என்ன செய்யணும்? இப்போ அவங்க ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா அலையிறாங்க, அவரு ஹாஸ்பிட்டலைஸ்ல இருக்கிறாரு, அவருடைய ஆயுளுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்ற பட்சத்தில் இவர்கள் நிச்சயமாக இந்த sowbhagya yogam அன்னைக்கு தன்னுடைய கணவர் பெயர்ல ஒரு ஆயுஷ் ஹோமம் செய்வதால் கடவுள் இவர்களுக்கு தீர்க்க சுமங்கலியாக வாழும் நிலையை அருள்வார். அதே மாதிரி ஒரு சௌபாக்கிய யோகத்துல பிறந்த ஒரு மூத்த வயதுள்ள சுமங்கலி பெண் கிட்ட போயிட்டு இந்த மங்கள பொருட்களை கொடுத்து அவங்க வாயால சௌபாக்கியத்தோட இருமா அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை வாங்குறதும் இவங்களுக்கு ஒரு தீர்க்க சுமங்கலி நிலையை கொடுக்கும். இது போக இந்த சௌபாக்கிய அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல்நிலை சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் யாரா இருந்தாலுமே தங்களுடைய பேர்ல ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்றதும் இவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோயை நீக்கக்கூடிய தன்மையை தரும். இதனால் இவர்கள் நீண்ட ஆயுளை பெறுவார்கள் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல இந்த சௌபாக்கியம் யோகத்துல பிறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அழகை ரசிக்கக்கூடியவர்களாகவும் சேவை மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருக்கிறாங்க. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் இந்த இல்லற வாழ்க்கையில அதிக ஈடுபாடு உடையவர்களாகவும் இருக்கிறாங்க. ஸோ இந்த sowbhagya yogam என்பது வாழ்க்கையில் சகல விதமான சௌபாக்கியத்தையும் தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் யோகியாகவும் குருவானவர் அவயோகியாகவும் வராரு. இதுல வந்து சுக்கிரன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கிட்ட இவங்க நட்போட இருக்கிறது நன்மைகளை செய்யும். பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு இவர்கள் எந்த ஒரு செயலை துவங்கினாலும் அந்த செயலானது நல்ல முறையில் முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களோடு இவர்கள் கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு இவங்க போய் ஒரு மருத்துவம் எடுக்கிறதோ, ஒரு மருத்துவரை போய் சந்திக்கிறதோ, ஒரு நோய்க்கான இந்த ஸ்கேனு, எக்ஸ்ரே அது இதுன்னு எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. மருத்துவமனைக்கே போகக்கூடாது. அவயோகின்றதுனால மருத்துவமனைக்கே போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த அவயோகியின் நாள்ல வந்து எதையுமே செய்யாம இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு. எந்த ஒரு செயலையும் தொடங்காமல் இருப்பதும் மிக மிக சிறப்பு. சௌபாக்கியம் யோகத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ ரங்கநாதரை போய் தரிசனம் பண்றது அவங்களுக்கு வாழ்க்கையில இன்னும் மென்மேலும் ஒரு மேன்மையான நிலையை கொடுக்கும். அதே மாதிரி இவங்க எந்த கோவிலுக்கு போகக்கூடாதுன்றதும் ஒண்ணு இருக்கு. நன்னிலம் மங்களபுரீஸ்வரர் கோவிலுக்கு இவங்க போகக்கூடாது. அதாவது போறது அப்படின்னாக்கா அந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்றது வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் அர்ச்சனை பண்றது, வேண்டுதல் வைக்கிறது, இதெல்லாம் வந்து எதுவும் செய்யாம இருக்கிறது சிறப்பு. இந்த நன்னிலத்துக்கு போகும் பொழுது அந்த மங்களபுரீஸ்வரரை தரிசனம் பண்ணலாமே ஒழிய அந்த கோயில்ல போய் வேறு எந்த விதமான செயல்களும் செய்யாமல் இருப்பது இவர்களுக்கு சிறப்பை தரும். ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.